பே நீங்கள் கூட தேசியம் பேசுகிறீர்கள் ஒரு ஏமாற்ற நடவடிக்கை எது தமிழ் தேசியம் பெரியாரை இழிவுபடுத்துவதும் பெரியாரின் அரசியலை தகர்ப்பதுமா தமிழ் தேசியம் ரெண்டு பேரு தங்களை தாங்களே அடையாளப்படுத்திக் கொண்டார்கள் தமிழ்நாட்டு மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும் ஒரு தம்பி இப்ப புதுசா கட்சி தொடங்கிய தம்பி அவருக்கு ஒரே ஒரு அஜெண்டா தான் ஒரே கட்சி ஒரே அஜெண்டா அவருக்கு என்ன அப்படின்னா ஒரே அஜெண்டா தான் திமுக ஒரு தீய சக்தி திமுக ஒரு தீய சக்தி திமுக ஒரு தீய சக்தி

அழிக்க முடித்தால் அழித்துக் கொண்டிருக்கேன் அதற்கு எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை நாங்களும் ஒருபோதும் அதற்காக வாதாட போகிற படம் எங்களுக்கு என்று பிரச்சனை கிடையாது எங்களுக்கு ஒரு கொள்கை இருக்கிறது அந்த கொள்கையை நாங்கள் உயர்த்தி பிடிப்பதற்கு எங்களுக்கு சில தோணமை சக்தியே இந்த களத்திலே உண்டு நாங்கள் பேசுகிற அரசியலை திமுக பேசுகிறது அதுவே உறுதியாக இருக்கிறது என்பதால் நாங்கள் அவர்களோட கை ஓட்டி நிற்கிறோம் அவரோட திமுகவை வீழ்த்துவதற்காக மட்டும் போராடவில்லை பெரியார் அம்பேத்கர் பேசிய அரசியலையும் சேர்த்து வீழ்த்துவதற்காக போராடி கொண்டிருக்கிறீர்கள் தம்பி சீமானும் தம்பி விஜயும் இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் பிள்ளைகள் என்பது அம்பலமாக இருக்கிறது பாஜகவின் பிள்ளைகள் என்பது அம்பலமாக இருக்கிறது பிரபாகரன் பெயரை சொல்லி தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி

எதிரான அரசியல் புரட்சியாளர் திமுக கோட்டையை இழுப்போம் என்று சொன்னால் கூட ஒரு பொருள் இருக்கிறது அல்லது தமிழ் தேசிய கடப்பாரை கொண்டு திராவிட தேசியத்தை இடிப்போம் என்று சொன்னாலும் அதில் ஒரு பொருள் இருக்கிறது பிராமண கடப்பாறையை கொண்டு இடிப்போம் என்றார் நீ யாருடைய கையா யாருடைய கையா எப்படி இதையெல்லாம் நாங்கள் வேடிக்கை பார்க்க முடியும் தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றிவிடலாம் என்று கணக்கு போடுகிறீர்களா நாங்கள் கூட திமுக விமர்சித்தவர்களா இரண்டாயிரம் தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் தொடக்கத்தில் திருமாவளவன் பேசிய பேச்சை எடுத்து பாருங்கள்

இதைத்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் பேசினார் இதைத்தான் தந்தை பெரியார் பேசினார் அதைத்தான் திருமாவளவன் என்று